நீங்கள் எப்போவாவது ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப சிந்திச்சுக்கிட்டே இருந்திருக்கீங்களா? நான் இந்த இன்டர்வியூக்கு போனால் என்னால் ஜெயிக்க முடியுமா? எனக்கு இந்த வேலை கிடைக்குமா? நான் அந்த முயற்சி எடுக்கிறேனே, இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேனே, இது என்னால் சரியாக பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பர்டிகுலராக ஒரு விஷயத்தை திரும்ப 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 உங்கள் மூளைக்குள்ளே அந்த ஓடிக்கிட்டே இருக்கிறது. அந்த மாதிரி எப்போவாவது இருந்திருக்கிறீங்களா? இது ஒரு சில நேரங்களில் ஒரு சாதாரண சிந்தனையாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் இது ஒரு சிந்தனை சிறை. இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறது உங்களுடைய மன அமைதி, உங்களுடைய ஆற்றல், இது எல்லாத்தையுமே இழக்க வச்சிடும். இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் திங்க் பண்ணுறத Overthinking அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான இந்த Overthinking உங்களுடைய லைஃப்பை ஸ்லோ பண்ணும். நீங்கள் முடிவுகளை சரியான நேரத்தில் சரியாக எடுக்க விடாமல் அது உங்களை தடுக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கிற பல வாய்ப்புகளையும் கூட நீங்கள் தவற விட நேரிடும். ஆனால் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிந்தனை சிறையிலிருந்து உங்களால் தப்பித்து வர முடியும். அதை திறப்பதற்கான ஏழு சாவிகள், அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி சிந்திச்சுட்டு இருக்கிறது வெறுமனே சாதாரண ஒரு சிந்தனை பிரச்சனையாக இல்லாமல் அதையும் தாண்டின ஆழமான உளவியல் பிரச்சனையாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா அது உளவியல் பிரச்சனையாக என்ன அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் அதற்கான உதவியை நீங்கள் நாடணும், அதுவும் எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy க்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிந்தனை சிறையிலிருந்து வெளியே வர்றதுக்கான இந்த சாவிகள் இது வேறு எங்கேயும் இல்லை, இது உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த சிந்தனை சிறையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, Identify your thoughts. உங்களுடைய சிந்தனையை அடையாளம் காணுங்க. அதாவது இந்த மாதிரி இந்த சிந்தனை சிறையில் மாட்டியிருக்கக்கூடிய பல நபர்களுடைய ஒரு அடிப்படை பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க எதுக்காக வருத்தப்படுறாங்க அப்படிங்கிறதே தெளிவாக தெரியாது அவங்களுக்கு. இப்போ அவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, எனக்கு வருத்தமாக இருக்குது, எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பற்றி அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த விஷயத்தை அவங்க டீப்பாக எதுவுமே திங்க் பண்ணாமல் சும்மா மேலோட்டமாக அதை நினச்சி வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் முதலாவது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஓகே நீங்கள் வருத்தப்படுறீங்களா? எஸ், வருத்தப்படுறேன். இதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஆமாம். எக்ஸாக்டாக எதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்ததாக உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அதுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத உங்களால் திங்க் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒருவேளை அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்போ நீங்கள் நினைக்கணும், ஓகே இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகணும்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது, ஆனால் அதில் நான் பாஸ் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த வருத்தம் அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத வருத்தம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு எக்ஸாம் வரப்போது அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அப்போது தேவையில்லாமல் வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படிங்கிறது உங்களுடைய மனசுக்குள்ளே தெளிவாகும். ஸோ உங்களுடைய பிரச்சனையை கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அதை சரி பண்ணுறது கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்கள். இதை செய்யும் போதே பாதி இஷ்யூ உங்களுக்கு குறைஞ்சிரும். இரண்டாவதாக Schedule worry time. அதாவது கவலைப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி வைங்க. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷமோ முப்பது நிமிஷமோ ஒரி டைம் அப்படின்னு சொல்லி ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கணும். என்ன அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் நான் வருத்தப்படுவேன், அந்த நேரத்தில் மட்டும்தான் நான் கவலைப்படுவேன். எதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை பற்றி நான் ஒரிப்படுவேன், அதை தவிர மற்ற நேரத்தில் நான் அதை பற்றி நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவெடுத்து ஒவ்வொரு நாளும் அந்த குறிப்பிட்ட டைமில் நீங்கள் என்ன விஷயத்துக்காக நீங்கள் வருத்தப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்களை வந்து பாதர் பண்ணிட்டு இருக்குதோ அதை பற்றி நீங்கள் சிந்திங்க. அந்த நேரம் முடிஞ்சதுக்கப்புறமா எஸ், எனக்கான ஒரு டைம் முடிஞ்சு போச்சு, நான் இனிமே அதை பற்றி திங்க் பண்ண மாட்டேன், இனிமே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை தள்ளி வச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப ஈஸியாகவே உங்களால் வந்து இந்த ஒரிய கவலையை ஹேண்டில் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எஸ் அஃப்கோர்ஸ் நாளைக்கும் நம்ம வருத்தப்படுறதுக்கான ஒரு நேரம் இருக்குது, அதனால இன்றைக்கே முழுசாக வருத்தப்பட வேண்டாம், நாளைக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் வந்து அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறனால அந்த மாதிரி அந்த ஷெட்யூலுக்குள்ளே நீங்கள் வந்து அதுக்குள்ளே வந்துடுவீங்க. அப்படி வர்றதுனால தேவையில்லாமல் நாள் ஃபுல்லாக வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த பழக்கம் உங்களுக்கு மாறிடும். இந்த மாதிரி மாறும்போதே என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் டெசிஷன் மேக்கிங், நீங்கள் எடுக்கிற முடிவுகள், நீங்கள் செய்கிற விஷயங்கள், இதில் எல்லாத்துலேயுமே உங்களுடைய திறன் அதிகமாகிறத உங்களால் பார்க்க முடியும். மூணாவதாக use the five second rule. அதாவது ஒரு ஐந்து நொடி விதி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை பயன்படுத்துங்க. பொதுவாக இந்த Overthinking அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் காலையில் எழும்பியிருப்பீங்க, ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க, திடீர்னு வந்து அந்த ஒரி ஸ்டார்ட் ஆகும். அது ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை லாக் ஆயிருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக அதையே திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த உடஞ்ச ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப திங்க் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உங்களுக்கு தலைவலியே வந்துடும். ஸோ நீங்கள் முதலாவது கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த பர்டிகுலர் டைமில் வந்து அந்த தாட் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் இம்மிடியட்டாக ரெக்கக்னைஸ் பண்ணணும். அந்த மாதிரி அது ஆரம்பிக்கிற நேரத்தை நீங்கள் டக்குன்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இம்மிடியட்டாக உங்களால் இந்த ஃபைவ் செகண்ட் ரூலை உங்களால் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் செய்ய வேண்டியதில் என்ன அப்படின்னா, உடனடியாக ஐந்துலேருந்து ரிவர்ஸில் அஞ்சு செகண்ட் அப்படியே எண்ணணும். அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று. அது முடிஞ்ச உடனே இமீடியட்டாக நீங்கள் வேற ஒரு ஆக்ஷன், நீங்கள் ரெகுலராக ஒன்று செஞ்சுட்டு இருப்பீங்கல்ல, அதுலேருந்து அதை அதை மாற்றி வேற ஒரு விஷயம் செய்யணும். ஒரு ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்துட்டு இருப்பீங்க, டக்குன்னு எழும்பி வேற ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு ஒர்க்கு செய்கிறது, உங்களுடைய தாட்டை வந்து மாற்றி நீங்கள் வேற ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆக்குறது. இந்த மாதிரி நீங்கள் இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து அந்த தாட், நீங்கள் அந்த ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டு அது கூட வந்து இந்த தாட்டும் லிங்க் ஆகி அப்படியே ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும்ல, அந்த இது வந்து பிரேக் ஆகும். அப்படி பிரேக் ஆகும்போது உங்களால் ரொம்ப ஈஸியாக இந்த சிந்தனை சிறையிலேருந்து வெளியே வர முடியும். ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஃபைவ் செகண்ட் ரிவர்ஸில் எண்ணி இம்மிடியட்டாக கொஞ்சம் நேரத்துக்கு வேற ஒரு விஷயத்தை செய்யுங்க. இதை செஞ்சு பழகுனீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே லாக் ஆகாமல் ஈஸியாக தப்பிச்சிடலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோட சேனல் நான் போட போகிற மற்ற விஷயங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ண சொன்னிச்சுன்னா ஹைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். நாலாவதா Anchor in the present, அதாவது இந்த நிகழ்காலத்துக்குள்ளே வாங்க. பொதுவாக வந்து இந்த மாதிரி சிந்தனை சிறையில் மாட்டக்கூடிய மக்களுடைய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, ஃபிசிக்கலாக உடம்பு வந்து ஒரு இடத்துல இருக்கும், ஆனால் அவங்களுடைய சிந்தனை கம்ப்ளீட்டாக வேற ஒரு இடத்துல இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களால அந்த சிந்தனை சிறையிலேருந்து வெளியே வர முடியாது. அதனால நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் வரணும். அது ரொம்ப முக்கியமானது. இப்போ உதாரணத்துக்கு ஒருவேளை நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது உடம்பு தான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும், ஆனால் உங்களுடைய சிந்தனை வேறு எங்கேயாவது ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இந்த ஃபைவ் செகண்ட் ரூல் இருக்குல்ல, இதை இன்னொரு விதத்தில் நம்ம அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெசன்ட், இந்த காலகட்டத்துக்குள்ளே எப்படி வர்றது, நம்மளுடைய சென்சஸ் இருக்குல்ல, அதை பயன்படுத்தணும். உங்கள் மைண்டில் நீங்கள் திங்க் பண்ணணும் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்குற அஞ்சு விஷயங்கள் எது அதை சொல்லணும், நீங்கள் கேட்குற நாலு விஷயங்கள் எது, நீங்கள் டச் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மூணு விஷயங்கள் எது, நீங்கள் ஸ்மெல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள் எது, அந்த நேரத்தில் உங்களால் அந்த இடத்துல டேஸ்ட் பண்ண முடிஞ்ச ஒரு விஷயம் எது, இந்த மாதிரி அந்த இடத்துல என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணி அந்த ப்ரெசண்ட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த சிந்தனை சிறையில் மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்களே, அதுலேருந்து உங்களால் விடுபட்டு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு உங்களால் வர முடியும். இந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வாழ பழகும்போது இமீடியட்டாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் அப்படிங்கிறது உயர ஆரம்பிக்கும். நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாகும். ஸோ உங்களால் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக செய்ய முடியும். ஐந்தாவதாக focus on the next small step. அடுத்ததாக செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன படி என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும். பொதுவாக நம்ம ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம யோசிக்க ஆரம்பிக்கும் போது, ஒரு பெரிய விஷயத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு மிகப்பெரிய ஒரு மலைப்பாக இருக்கும். எப்படி நான் இதை செய்ய போகிறேன், என்னால் இதை எப்படி செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மலைப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் வந்து அந்த விஷயத்தை முழுசாக பார்க்கறது தான். அதுக்கு பதிலாக அந்த இஷ்யூ, அந்த அந்த பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் அது பெருசாக இருக்குது, ஆனால் அதை செய்யறதுக்கு, அதை நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு அடுத்ததாக நான் செய்ய வேண்டிய ஒரு ஸ்மால் விஷயம், ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்தீங்க அப்படின்னா உங்களால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த பிரச்சனையை ஓவர் கம் பண்ண முடியும். உதாரணத்துக்கு உங்கள் பெண் பிள்ளையனுடைய ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோமே, இது ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். நிறைய பேருக்கு வந்து இது ஒரு பாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஐயோ, நான் எப்படி நான் இதை செஞ்சு முடிக்க போகிறேன், எப்படி என்னால் இதை முடிக்க முடியும், இது ஒரு பெரிய விஷயமாச்சு அப்படின்னு சொல்லி அதை பெருசாகவே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மலைப்பாகவே தான் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷனே கிடைக்காது. நீங்கள் திரும்ப திரும்ப அப்படியே உங்கள் மூளைக்குள்ள அதை ஓட விட்டு நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு பதிலாக ஓகே, இந்த பர்டிகுலர் வயசில் என்னுடைய பொண்ணுக்கு நான் திருமணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னா நான் இப்போ அடுத்ததை என்னால் செய்ய முடிஞ்ச ஒரு ஸ்மால் விஷயம் என்ன, எப்படி அதை நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அதை குட்டி குட்டியாக அந்த பெரிய பிரச்சனையை சின்ன சின்னதாக பிரித்து ஒரு நேரத்தில் ஒரு சின்ன பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடுத்து வைங்க. ஃபினான்ஷியலாக அவங்களுக்காக அந்த திருமணத்துக்கான ஒரு ஸ்மால் சேவிங்ஸ்லேயோ ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ போட்டு காசு சேர்க்க ஆரம்பிக்கிறது, கொஞ்சம் நகை சேர்க்க ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களால் எந்த ஒரு பெரிய இஷ்யூவையும் இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஸோ அதனால் ஒரு பெரிய விஷயத்தை பற்றி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அடுத்ததாக ஒரு ஸ்மால் ஸ்டெப் நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிக்கல் தாட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களால் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் சின்ன சின்னதாக பிரித்து உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஆறாவதாக let go of perfection. அதாவது பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த தாட்லேருந்து வெளியே வாங்க. நிறைய பேர் வந்து இந்த ஓவர் தாட்டுக்குள்ளே, இந்த சிந்தனை சிறைக்குள்ளே சிக்கிறதுக்கான அடிப்படை பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்க எந்த ஒரு விஷயமும் பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. இந்த பெர்ஃபெக்ஷனிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பெர்ஃபெக்ஷனிசம் இதுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல நேரங்களில் நீங்கள் இதை பற்றி வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. நாம் வந்து லைஃப்பில் முழுசாக எந்த ஒரு விஷயத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்டாலாம் செய்ய முடியாது அப்படிங்கிற புரிதலுக்குள்ளே வரணும். நம்ம மிஷின் கிடையாது. மிஷின் தான் கரெக்டாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி கரெக்டாக செய்யும். மனுஷங்க அப்படிங்கிறவங்க மிஷின் கிடையாது. நம்மளால் வந்து எதையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்டாலாம் செய்ய முடியாது. அப்போது நம்மளுடைய தாட்டில் என்ன வரணும் அப்படின்னா, ஓகே குட் எனஃப், போதும், எனக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் போதும் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து அந்த பெர்ஃபெக்ஷனை அச்சீவ் பண்ண முடியாத அந்த பெர்ஃபெக்ஷனை நினச்சி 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 வருத்தப்படாமல் போதும் அப்படிங்கிற இடத்துல உங்களால் நிற்க முடியும். இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் இருக்கிறீங்க, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி நீங்கள் ஒரு ப்ரெசன்டேஷன் உங்கள் கம்பெனியில் உங்களை கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை தயார் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் தயார் பண்ணுறீங்க தயார் பண்ணுறீங்க இதோட சூப்பராக வரணும், இதோட சூப்பராக வரணும், பெர்ஃபெக்டாக வந்துடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பெர்ஃபெக்ஷனை நோக்கி போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த ப்ரெசன்டேஷனை ஒரு நாளும் தயாரித்து முடிக்கவும் முடியாது. நீங்கள் போய் அந்த ப்ரெசன்டேஷனை கொடுக்கும்போது உங்களால் சரியாக கொடுக்க முடியாது. நீங்கள் திங்க் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஓகே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஸ்டேஜில் போதுமான அளவு வந்திருக்குதா, ஏன்னா போதுமா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா ரைட் போதும், இனிமே வந்து நான் இதை எப்படி அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களால் அந்த ப்ரெசன்டேஷனை சூப்பராக போய் ப்ரெசென்ட் பண்ண முடியும். அதனால் எப்போவுமே பெர்ஃபெக்ஷனை நோக்கி ஓடாதீங்க. போதும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே, போதுமான அளவு குவாலிட்டி வந்துருச்சு அப்படிங்கிற இடத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா பல நேரங்களில் உங்களால் இந்த சிந்தனை சிறையிலேருந்து தப்பிச்சு நிகழ்காலத்துக்குள்ளே வாழ முடியும். ஏழாவதா Grounding Actions. செயல்படுங்க. அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யுங்க, அதுவும் வந்து உங்களை சிந்தனை சிறையிலேருந்து வெளியே கொண்டு வரும். ஒரு சில பேருடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து சிந்திச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அப்படியே இருந்து சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்த விட்டு அசையாமல் அதையே திரும்ப திரும்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து அப்படியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது ஒரு சில நேரத்தில் உங்களால் அந்த சிந்தனையிலேருந்து வெளியே வர முடியாமல் ஆக்கிரும். அதனால நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ப்ராக்டிக்கலாக எழும்பி ஃபிசிக்கலாக ஒரு சில வேலையை செய்ய ஆரம்பிங்க. ஒரு வாக்கிங் வெளியே போக ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ஆழமாக வந்து சுவாசித்து விடலாம். இன்னும் கொஞ்சம் வீட்டை சுற்றி வந்து அப்படியே ஒரு வெளியே அப்படியே ஒரு வாக்கிங் போகலாம். வெளியே வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கிறதுக்கு பதில் வெளியே வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் நடமாட்டம், வண்டியெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெளியே போய் கொஞ்ச நேரம் நின்று வெளியே பார்க்கலாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் வந்து வெளியே பூஞ்செடிகள் இந்த மாதிரியான செடிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு போய் என்ன செய்யலாம்னா தண்ணி பாய்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்கல்ல, அதை இருந்து பிரேக் பண்ணி எழும்பி வெளியே போய் ஏதாவது ஒன்று செய்யுங்க. அதே மாதிரி இந்த Overthinking பிரேக் பண்ணக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜேர்னலிங் பண்ணுறது, அதாவது எழுதுறது. ஒரு நோட்டையும் ஒரு பெண்ணையும் எடுத்து அந்த வீடியோவில் சொன்ன மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. அதை வச்சுட்டு எழுத ஆரம்பிங்க. என்ன மனசில் நினைக்கிறீங்க, என்ன இஷ்யூ, ஓகேவா, அதுக்கு என்ன தீர்வாக இருக்க முடியும், அதுக்கு என்ன செய்ய போகிறீங்க, இதெல்லாம் வந்து ஒரு பேப்பரில் வந்து அப்படியே எழுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் எழுதும்போது அது உங்களுடைய மனசில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அப்படியே கொட்டுற மாதிரி, ஒரு பாத்திரத்திலேருந்து அப்படி தண்ணி அப்படி ஊற்றுற மாதிரி, அந்த மாதிரி உங்கள் மனசில் இருக்கிற விஷயம் எல்லாம் வந்து அந்த பேப்பருக்கு வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதும்போது உங்களுடைய மனசில் இருக்கிற அந்த பாரமும் குறையும். நீங்கள் இந்த சிந்தனை சிறையிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ்வலாக வந்து நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறத விட நம்ம ப்ராக்டிக்கலாக உட்காந்து எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளால் பல விஷயங்களுக்கு ஒரு தெளிவான தீர்வை கண்டுபிடிக்க முடியும். அதனால் ஒரே இடத்துல எதுவுமே செய்யாமல் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் உட்காந்து அப்படியே சிந்திச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அந்த மாதிரி சிந்தனை வருதா இமீடியட்டாக அந்த இடத்த விட்டு எழும்பி ஏதாவது ஃபிசிக்கல் ஒர்க் ஏதாவது ஒன்றில் வந்து இன்வால்வ் ஆகுங்க. அதுவும் நீங்கள் இந்த சிந்தனை சிறையிலேருந்து வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். கடைசியாக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லணும். இந்த மாதிரியான அந்த Overthinking இருக்குல்ல, இது ஒருவேளை உங்களுடைய உளவியல் ரீதியான அல்லது மன ரீதியான பிரச்சனையினுடைய வெளிப்பாடாக இருக்கலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு விஷயத்தை நினச்சி வருத்தப்படுறாங்க, ஒரு ஹேபிட்டாக வந்து இந்த ஓவர் திங்கிங்கை பழகி வச்சுருக்காங்க, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. ஆனால் ஒரு மெடிக்கல் கண்டிஷனால் உளவியல் ரீதியான மன ரீதியான பிரச்சனை மூலமாக இந்த Overthinking இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து வெளியே வர்றதுக்கு இந்த விஷயங்கள் உங்களுக்கு உதவி செய்யாது. அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு மருத்துவ உதவி தேவை. அப்போ நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
யூஸ்வலாக நாம் சாதாரண நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த Overthinking இருக்கும். ஆனால் அவங்களால தினசரி வாழ்க்கையில் அவங்களால நார்மலாக ஈடுபட முடியும், பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஆனால் பொதுவாக வந்து இது ரொம்ப ஆழமான உளவியல் ரீதியான பிரச்சனை அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களால் தினசரி இயல்பான வாழ்க்கை இருக்குல்ல, அதுவே அவங்களால வாழ முடியாது. இரண்டாவது, இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும், எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப நாளைக்கு இந்த பிரச்சனைக்குள்ளே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. மூணாவதாக, இந்த பிரச்சனை பொதுவாக உடல் பிரச்சனைகளோடு சேர்ந்துருக்கும். உங்களுடைய செஸ்ட்டில், உங்களுடைய நெஞ்சுக்குள்ளே ஒரு இறுக்கமாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறது, நீங்கள் ரொம்ப பயம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறது, அதிகமான சந்தேகம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறது, நீண்ட நாட்களாக தூக்கமின்மையினால் கஷ்டப்படுறது. ஒரு சில நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், ஒரு சிலருக்கு அது நார்மல் ஆயிரும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீண்ட நாட்களாக வாரக்கணக்கில் மாத கணக்கில் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இது உங்களுக்கு உளவியல் ரீதியான மன ரீதியான பிரச்சனையிலேருந்து வரக்கூடிய இந்த Overthinking. இதுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மருத்துவருடைய உதவி தேவை. நீங்கள் அப்படிப்பட்ட நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மருத்துவருடைய உதவியை நாடுங்க. இது வந்து ஐயோ என்ன நினைப்பாங்களோ அப்படிலாம் நினைக்காதீங்க. எப்படி மற்ற உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம மருத்துவரை நாடி நம்ம வந்து சரி பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் அதை படித்து அதுக்கு சரியான விதத்தில் மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் இதை டயக்னோஸ் பண்ண முடியும். எக்ஸாக்டாக என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே மாத்திரை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கிடையாது. ஒரு சிலதை வந்து கவுன்சிலிங்லேயே சரி பண்ணிடலாம், வாழ்க்கை முறை மாற்றத்தை சரி பண்ணுறதுனால சரி பண்ண முடியும். ஒரு சில எக்ஸ்ட்ரீம் கேசஸில் வந்து டாக்டர்ஸ் வந்து மாத்திரை கொடுக்கறதுக்கு கூட தீர்மானிக்கலாம். ஆனாலும் அதை மருத்துவர்கள் தான் தீர்மானிக்கணும். அதனால் நீங்களே அதை ஹேண்டில் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு இந்த படித்தவங்களோட உதவி தேவை, அவங்களோட உதவியை நாடுங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்த இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ண சொல்லிச்சுன்னா ஹைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.